Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் நவராத்திரியினுடைய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி என்று தான் சொல்லிக்கொள்ளலாம். என்றுமே ஒரு விதம் விதமாக வித்தியாசமாக நவராத்திரியை சிறப்பிக்கும் பொருட்டு எல்லாரும் இல்லங்களிலே செய்து அம்பாளுக்கு நிவேதிக்கக்கூடிய அந்த பிரசாத பொருட்களாக சமையல் நிகழ்வோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது விதமான பிரசாதங்களை தயாரித்திருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்பவர்கள் அத்தனை பேர் நேயர்களுக்கு ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து எதையெல்லாம் எப்படி செய்யலாமோ, அதை எப்படி செய்து சுவையாக எல்லோரும் வருபவர்களுக்கு உண்ண கொடுக்க முடியுமோ அப்படி ஒரு ஒரு அழகாக ரம்மியமாகத்தான் இந்த அவ்வளவு சமையல் நிகழ்ச்சிகளையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தி செய்திருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இன்று மடப்பள்ளி சமையல் நிகழ்ச்சிகளை என்னோடு இணைந்து நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து வழங்குவதற்காக எங்களோடு வளமையாக இணைந்து இதை சீர்படுத்தி செய்யக்கூடிய ஹரிஹர சுத சிவாச்சாரியார் ஸ்ரீமதி சோபனா அம்மையார் அவர்களை நிகழ்ச்சிக்குள் அழைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
பத்து நாட்களின் முறையிலே ஒவ்வொரு நாளும் ஒரு பிரசாதத்தை அமோகமாக செய்து கொண்டுதான் இருக்கிறோம். உண்மையிலே நல்ல ஒரு பார்ப்பதற்கும் தொலைக்காட்சி ரீதியாகவும் அத்தனை பேருமே வந்து அநேகம் பேர் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. உங்களுக்குமே நிறைய தகவல்கள் வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியில இணைந்திருக்கலாம். இன்றைய தினம் நாங்கள் எதை செய்ய போகிறோம்?
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவல்ல ஒரு வித்தியாசமான ஒரு பிரசாதம் என்று சொல்லலாம். கூடுதலாக அவல் என்று சொன்னால் எல்லாரும் அவலா என்ற மாதிரி சாப்பிட மாட்டினோம். சில பேர் சின்ன பிள்ளைகளும் இல்லை அவல் வேணாம் என்ற மாதிரி சொல்லினோம்.
ம்
அப்போ அவைக்கெல்லாம் ஒரு விருப்பி விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி அவலை வச்சு ஒரு அவல் லட்டு செய்யலாம் என்று இருக்குது.
நீங்க அவலை குழைச்சு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் அவலை லட்டு செய்ய போறோம். அந்த வகையிலே முதல் கண்டுபிடிக்க
அது சின்ன பிள்ளைகளும் கண்டுபிடிக்க மாட்டினோம், இது அவல் லட்டு தானு தெரியாது, சாப்பிட்டுருவினோம்.
முதலே சொன்னது தெரியாமல் செய்து இதை கொடுத்தால் அதை சாப்பிடுவார்கள். அதை போல தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியுடைய அனுசரணையாளர்களை இணைத்துக் கொள்ளலாம். நமது இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியினுடைய அனுசரணையாளர் க வேல் கற்பூரம் மற்றும் நறுமணம் மிகுந்த சாம்பிராணி ஒரு ஆன்மீக சூழலை தரக்கூடிய அந்த நிறுவனத்தார் தான் நாங்கள் அம அனுசரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அனுசரணையோடு தொடர்ந்து நாங்கள் மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே இப்பொழுது அந்த அவல் லட்டு, அவல் என்றாலே இன்றைக்கு நவராத்திரி ஒன்பது நாளுமே எல்லா ஆலயங்களிலும் அவல் குழைத்து குழைத்து சாப்பிட்டே போயிருக்கு, ஒரு சலிப்பு வந்து
கொடுத்து மக்கள் வெறுத்து போயிருக்கும். அப்ப இது வித்தியாசமா கொடுக்கும்போது அவல் என்று தெரியாமலே அவர்கள் சாப்பிட்டு விடுவார்கள்.
சாப்பிட்டு விடுவாரு. அதனால ஒரு நேற்றைய கூட ஒரு கோயிலில் கதைக்குவார், நான் இன்று அவளினுடைய அளவை கூட குறைத்து விட்டேன் என்று சொன்னார்கள்.
ம்.
ஏனென்றால் அது வாங்குற தன்மை இருக்காது எல்லோரும்.
ம்.
அதனால இந்த அவலை வச்சு நாங்கள் வித்தியாசமா ட்ரை பண்ண போறோம் அவல் லட்டு. அதனால தொடர்ந்து நிகழ்ச்சியில இணைந்திருக்கலாம். இந்த அவல் லட்டு செய்வதற்கு என்ன தேவை, எப்படி செய்கிறது என்று இணைந்து கொள்ளலாம்.
இப்ப நாங்க அவல் லட்டு செய்யறதுக்கு முதல்ல தாச்சியை எடுத்து அடுப்புல வைப்போம். வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணுவோம். இப்போ நாங்கள் முதல்ல இதில் அவலை போட்டு வறுக்கணும்.
முதல்ல நாங்கள் அடுப்பில் தாச்சியை வச்சு அவலை போட்டு வறுக்கிறோம். இந்த நெருப்புக்கு சூடு இல்லாவிட்டால் இது வந்து எதுவுமே செய்வடாது. இப்போ நெருப்புக்கு வந்து சூடு எப்பயும் அவசியம். அதே போலதான் நாங்கள் ஒவ்வொன் ஒவ்வொன்றையும் செய்கிற பொழுது அதில் அர்ப்பணிப்பு, பக்தி, அன்பு என்பது இருக்க வேண்டும். எப்படி நெருப்பில சூடு வந்து பிரிப்பில்லாமல் இருக்கிறதோ அதே போல நாங்கள் என்றுமே இறை காரியங்களை அன்போடு செய்தால் மட்டுமே தான் அது பலனாகும். வெறுமனே ஒரு போக்காக அல்லது செய்யத்தான் வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு செய்துவிட்டால் அது வந்து சரியான முறையிலே வரப்போவதில்லை. அதை போல தான் இந்த நவராத்திரி காலத்திலே நாங்கள் எதை செய்தாலும் அம்பாளுக்கு நிவேதிக்கிறோம், அம்பாளுக்காக செய்கிறோம். இந்த சமூகம் வந்து எப்படியான விமர்சனங்களை தந்தாலும் கூட நாங்கள் எங்களுடைய மனம் திடம் சார்ந்து தெளிவாக இருந்தால் அதை நிச்சயம் தாயார் ஏற்றுக்கொள்வார் என்கிற ஒரு
கடமையாக செய்யாமல் மிகுந்த அன்போடும் ஒரு பிரியத்தோடையும் செய்யும்போது அது நல்லபடியாக எங்களுக்கு வரும்.
நல்லபடியாக அமைந்து கொள்ளும். ஆகவே தொடர்ந்து நாங்கள் எதிர்பாராதே
கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்ற மாதிரி கடவுளுக்கு நாங்கள் செய்தால் கடவுள் ஏதோ ஒரு வடிவில் எங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைக்கும் கண்டிப்பாக.
என் கடன் பணி செய்து கிடப்பதே, அதை போல தான் அப்பர் பெருமானுடைய வாக்கு, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொன்னார்கள்.
பணி செய்து கிடப்பதே.
ஆக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எவ்வளவற்றை எல்லாம் முடிந்த வரைக்கும் செய்கிறோமோ அது ஒரு வகையிலே ஏதோ ஒரு
ம். எங்களுக்கு இல்லாட்டியும் எங்களுக்கு பின்வரும் சந்ததியினருக்காவது அது நல்ல வழிமுறையை தரக்கூடியதாக இருக்கும்.
தரக்கூடியதாக இருக்கும். அது மூன்று நேரம் நாங்கள் உணவு உண்பது கூட நாங்கள் செய்த புண்ணியம் தான். அதனால் தான் எத்தனையோ பேருக்கு எதுவோ இல்லாமல் பட்டால் கூட நாங்கள் உண்மையிலே மூன்று வேளை உணவு உண்டு இறைவனை துதிக்கவோ பாடவோ முடிந்த வரைக்கும் வாழ்க்கையிலே வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய மாதிரி இறைவன் வைத்திருக்கிறான் என்பது எங்களுடைய உழைப்பு, எங்களினுடைய திறமை என்பதை எல்லாம் தாண்டி நாங்கள் செய்த நல்வினைகள் மட்டுமே. ஆதலால் நாங்கள் இதையெல்லாம் கருத்திலே இல்லாமல் முடிந்த வரைக்கும் நல்வினைகளோடும் நல்ல அன்போடும் நல்ல பக்தியோடும் பயணிக்க பழகிக்கொள்ள வேண்டும். அந்த பக்தி தான் வந்து எங்களை எல்லாம் நல்ல ஒரு மனிதனாக, நல்ல குணமுள்ளவனாக சமூகத்திலே மாற்றிக்கொள்ளும். இப்ப நாங்கள் இந்த அவல் லட்டு செய்யறதுக்கு அவலை நன்றாக இந்த தாட்சியிலே போட்டு வறுத்து கொண்டிருக்கிறோம். முதலே அம்மா சொன்னது போல இப்ப சாம்பிராணி புகைக்குதா, அடுப்பு புகைக்குதான்னு என்று வார்த்தை, அதற்கு போட்டி என்று பார்த்தால் இவ்வளவு அவல் தான் நன்றாக போய்த்து கொண்டிருக்கிறது.
அவல் போய் ம்.
அந்த அதை வறுத்து அதை எப்படி எல்லாம் அது கூட்டி அதை லட்டாக மாற்றும் அளவிற்கு இதனுடைய அந்த செயன்முறை என்றது ஒரு ஒரு
அவலை இறக்கலாம்.
இப்ப நாங்கள் அவலை வந்து வறுத்து இறக்க போகிறோம். இறக்கி ஒரு
ஆற விடணும் ஒரு தட்டத்தில்.
செய்ய வேண்டும் உண்ண வேண்டும் என்ற அவசரத்திலே ஆற விடாமல் கையை வைத்து விட்டால் கை வெந்துவிடும்.
ம்.
அதனாலே கவனமாக கச்சான்.
அடுத்தது கச்சான், அதையும் லைட்டாக வறுத்து விட்டு, வறுத்த கச்சானாக இருந்தாலும் ஒரு லேசாக சூடு காட்ட வேணும்.
இதற்கு முன்னே நாங்கள் வேர்க்கடலை சாதம் செய்திருந்தோம். அதுவும் நிறைய பேர் நீங்கள் வீடுகளிலே செய்து பார்த்திருப்பீர்கள். மிகுந்த ஒரு அருமையான பிரசாதமாக அருமையாக உணவாக தான் இருந்தது. தொடர்ந்து இப்போ இந்த கச்சானை வந்து அவல் செய் வறுத்தெடுத்துக்கவும், கச்சான் வறுத்திருந்தால் கூட லேசாக சூடாக்கி அதனுடைய அந்த சூட்டிலே இருந்து அதனுடைய வாசம் கமழுங்கிற அளவிற்கு வந்து வறுத்தெடுத்து அதையும் நாங்கள் இதிலே சேர்த்து கொள்ள போகிறோம்.
அடுத்து பொட்டுக்கடலையை லேசாக வறுக்கணும்.
தொடர்ந்து அவல், கச்சான், அடுத்து பொட்டுக்கடலை இதையும் வந்து வறுத்து எடுத்துக்கொள்கிறார்கள். இது இலகுவாக செய்யக்கூடிய ஒரு பிரசாத முறையாகத்தான் இது.
ஓ,
நிறைய நாங்கள் குத்தி முறிந்து அது செய்ய வேண்டும், பால் புளிய வேண்டும், தேங்காய் துவ வேண்டும்.
பிரசாதம் என்று கூட இல்லாட்டியும் இப்போ வீட்டில் திடீரென்று ஒரு கெஸ்ட் வந்துட்டினோம், ஒன்றுமே இல்லை என்ன செய்கிறது என்றால் டக்குன்னு இது ஒருக்கா வறுத்திட்டு அரைச்சிட்டு டக்குன்னு லட்டா பிடிச்சு கொடுத்தா அது இலையே ஒரு திகைச்சு போவினோம். இப்போ தான் நாங்கள் வந்தோம், வந்ததுமே நீ என்னம்மா அஞ்சே நிமிஷத்தில் செய்து வந்துட்டேன்னு உங்களுக்கு ஒரு பாராட்டு மழையே பொழிந்து விடுவார்கள்.
வந்த உடனே செய்து விடு. அதை விட இவ்வளவு வேகமாக இவ்வளவு இனிமையாக செய்து தந்திருக்கிறீர்கள் என்று
ம், சுவையாக இருக்குண்டு அன்றைக்கு உங்களுக்கு ஒரு பாராட்டு மழையாத்தான் இருக்கும் பிறகு.
அவர்கள் அன்றைக்கு இரவு நித்திரைக்கு போகும் அளவுக்கு நாக்கிலே தித்திப்பு இருக்கும் அளவிற்கு இந்த பணியாரம், இந்த இனிப்பு மிகுந்த சுவையாக வந்து இது இருக்கும். அது உண்மையிலே தான் நாங்கள் உணவு உண்கிற பொழுது அந்த உணவினுடைய சுவை மறுநாள் காலை விடிந்தால் கூட தித்திப்பு இருக்கிற வகையிலே சில உணவுகள் இருக்கும்.
ம்.
அதை போலதான் இந்த அவலிலே செய்ய போகிற லட்டு.
இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தெடுத்துட்டோம். இதை நாங்கள் இனி ஒரு பவுடராக அரைக்கணும். இதோட சேர்த்து எங்கள்கிட்ட இருக்கிற சர்க்கரை முதல்ல இதை பவுடராக அரைச்சிட்டு சர்க்கரையையும் பவுடராக அரைச்சிட்டு எப்படி மிக்ஸ் பண்ணணுமென்றதை நாங்கள் பார்ப்போம்.
தொடர்ந்து இப்பொழுது நாங்கள் அவல் மற்றும் கச்சான், பொட்டுக்கடலை இவற்றையும் வந்து ஒரு துருவலாக அரைத்து எடுக்க போகிறோம்.
ம், பொட்டுக்கடலை
தொடர்ந்து சர்க்கரையும் இனிப்பிற்காக பயன்படும் சர்க்கரையும் துருவலாக அரைத்து எடுக்க போகிறோம். அதற்கு பின் தொடர்ந்து மீண்டும் இதை எப்படியெல்லாம் பதமாக உருட்டி எடுக்கிறது என்று பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுத்து அரைச்ச எல்லாத்தையும் வந்து என்ன செய்திருக்கிறோம்னா பாதியை இப்படி அரைச்சிட்டு மிச்சம் இருக்கிற பாதியோட சர்க்கரையை சேர்த்து அரைச்சிருக்கிறோம்.
சர்க்கரை சேர்த்து
இப்போ உங்களுக்கு தனியாக சர்க்கரை விருப்பம் இல்லை என்று சொன்னால் அரைவாசி சர்க்கரை அரைவாசி சீனியாக போட்டு கூட செய்து கொள்ளலாம்.
செய்து கொள்ளலாம்.
அதெல்லாம் எங்களோட விருப்பம் தான், பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா இது ரெண்டையும் அப்படியே உண்டா போட்டு மிக்ஸ் பண்ணலாம். அடுத்து இதுக்கு வந்து நாங்கள் கஜுப்புலம் தாளிக்கணும். அப்போ அதுக்கு அடுப்பில் வந்து தாச்சியை வச்சுட்டு
உண்மையிலே எல்லா பதார்த்தங்களுக்கும் நெய் வந்து கலக்குகின்ற பொழுது வந்து ஒரு வாசனையும் சுவையையும் தரக்கூடியதாக தான் இருக்குது. இந்த நெய்யினுடைய வாசம் கூட அவ்வளவு அருமையாகத்தான் இருக்குது. எல்லா நெய்யுமே வந்து பயன்படுத்த முடியாது. சமையலுக்கென்று விசேடமாக தயாரி அதன் தயாரிப்பு முறைகளிலே அதற்கு வித்தியாசம் இருக்கிறது.
சுத்தமான பசு நெய்யன்னா இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும்.
இன்னும் நல்லாக இருக்கும். பிறகு தீபத்திற்கு பயன்படுத்த
இப்போ எங்களோட வீடுகளிலே மாடு இருந்தால் நாங்களே அதில் பால் காய்ச்சி தயிர் போட்டு தயிரில் இருந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயில இருந்து நெய் செய்தோம்னா அது நாங்கள் சாமிக்கு விளக்கேற்றுறதா இருந்தான்னா, பிரசாதத்துக்காக இருந்தானா, சாப்பாட்டுக்காக இருந்தானா மிகவும் வாசனையாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும்.
சத்தாகவும் இருக்கும்.
இப்போ நெய் காஞ்சிட்டுது. இதில் வந்து முதல்ல நாங்கள் வெட்டி வச்ச தேங்காய் சொட்டு
தேங்காய் சொட்டு அந்த லட்டிலே கடிபடுகிற பொழுது நல்லா இருக்கும்,
சுவையாக இருக்கும். அது எண்ணெய் நெய்யிலே பொரிந்து கடிபடுகின்ற பொழுது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும்.
இன்னும் சுவையாக இருக்கும்.
அதை விட அடுத்ததாக கஜு,
தேங்காய் சொட்டு மற்றும் கஜு, இந்த முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நாங்கள் நெய்யிலே வறுத்து கொண்டிருக்கிறோம்.
அதோட ப்ளம்ஸ் நல்ல பொன்னிறமானோன்னா நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த சூட்டிலேயே வந்து அது பொரிந்து விடும்.
அது வெந்து விடும்.
அப்படி இல்லைன்னா அது கருகிடும். கருகினா பிறகு சாப்பிட முடியாது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள இதை போடுவோம்.
இப்போ நாங்கள் இந்த அவல் லட்டிற்கு தேவையான அவலை வந்து கச்சான், கடலை பருப்பு எல்லாம் போட்டு பொடியாக எடுத்து, சர்க்கரையும் வந்து பொடியாக அரைத்து எடுத்து பிறகு நாங்கள் இதை சேர்க்கிறோம்.
ம்
நெய்யிலே கச்சான் இதை விட தாளிக்கக்கூடிய நெய்யிலே இப்போ உலர் திராட்சை, கஜு இவற்றையெல்லாம் போட்டு தாளித்து வாசனைக்காக இப்பொழுது ஏலக்காய் பொடி போட்டுக்கொள்கிறோம்.
ஏலக்காய்.
ஏலக்காயினுடைய வாசனை வந்து எல்லா உணவு பதார்த்தங்களையும் நாங்கள் பாயாசம் முதற்கொண்டு எல்லா இனிப்பு பண்டங்களிலுமே நாங்கள் பாவித்துக் கொள்கிறோம் என்று. ஆக இப்போ இந்த அவலை வைத்து எல்லோரும் விரும்பக்கூடிய வகையிலே எப்படி நாங்கள் லட்டு செய்யலாம் என்பதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் இங்கால ஒரு இதை வச்சுட்டு இதில் இன்னொரு கொஞ்சம் நெய்யை விட்டு நாங்கள் இதை சூடாக்கணும். அது எதுக்குன்னு சொன்னால், இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணி லட்டு பிடிக்கிற பதத்துக்கு எடுக்கிறதுக்காக.
பதத்திற்கு கொண்டு வர்றதுக்காக
அப்படி நெய் வாசனை பிடிக்காதவர்கள் அல்லது நெய் அதிகம் சேர்க்க விரும்பாதவர்கள் வந்து சிறிதளவு சுடுதண்ணியை விட்டுட்டு அதை பிடித்து கொள்ளலாம்.
அதை பிடித்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் இன்னொரு பாத்திரத்திலே நெய்யை வந்து சூடாக்கி இருக்கிறோம். இந்த லட்டினுடைய
இப்போ சில பேருக்கு வந்து அதிகம் நெய் சாப்பிட பிடிக்காது. அப்போ அப்படியானவர்கள் வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் நெய்யை பயன்படுத்தி கொண்டு சுடுதண்ணியை விட்டு அதை சரியான பதத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம்.
பதத்திற்கு பிடிப்பார்கள். இப்ப நாங்கள் லட்டை வந்து வழமையாகவே கையில உருண்டையாக உருட்டுவதுதான் வழக்கம். இப்போ திருப்பதி என்று சொன்னாலே லட்டு தான் வந்து ஞாபகத்தில் வரும். அது பூந்தி, இந்த கடலை மாவை வைத்து நெய் இல்லாமல் வைத்து பூந்தி லட்டாக செய்வார்கள். பூந்தி லட்டு வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ப- அதை போலதான் இந்த அவலிலே நாங்கள் இப்பொழுது நெய்யை சூடாக்கி இருக்கிறோம். நெய்யை கலந்து
இப்போ நெய் சூடாகிட்டு இதில் விடுவோம்.
லட்டினுடைய ஒரு அந்த பதம் அது எப்படி இருக்க வேண்டும், அந்த பதத்திற்கு வருவதற்கு ஏற்றாற்போல் வந்து நாங்கள் நெய்யை வந்து அதிலே இணைத்துக் கொள்கிறோம்.
ம்
அந்த நாங்கள் அரைத்து எடுத்த சர்க்கரை மற்றும் அவல் போன்றவற்றிலே அதை இணைத்து வந்து இப்போ அவலாக, அதாவது அந்த அவலாக இருந்ததை லட்டாக பிடிப்பதற்கு கையிலே லேசாக பிடித்து அதை எல்லா இடம் ஒட்டி கொள்ள வேண்டும் பதார்த்தங்கள். அதற்கு ஏற்றாற்போல் வந்து நெய்யை வந்து உங்கள் அளவிற்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்
நெய்யினுடைய வாசனை விருப்பம் இல்லாதவர்கள் சுடுதண்ணியை வைத்து வந்து இதை செய்து கொள்ளலாம். தொடர்ந்து இப்போ நாங்கள் நெய்யெல்லாம் விட்டு அது லட்டு பிடிப்பதற்கு அதை உருண்டையாக்குறது எப்படி என்று, ஏன்னா அது உருண்டையாக்குறது கூட சரியா இருக்கணும்.
ம்
பெரு ஒரு சில பேர் பெரிதாக பிடிப்பார்கள், இதில் ஒரு அளவாக பிடிப்பார்கள். பார்ப்பதற்கு வந்து அளவோ சரி அல்லது கலவையோ சரி அழகாக இருக்கக்கூடிய மாதிரி நாங்கள் அதை உருண்டையாக உருட்டி எடுக்க வேண்டும். இப்போ நாங்கள் அவலிலேயே தயாரித்திருக்கக்கூடிய அந்த லட்டு, அவலில் செய்யக்கூடிய லட்டு வந்து தயாராக இருக்கிறது. நாங்கள் நெய்யெல்லாம் விட்டு சரியான ஒரு பதத்திலே வந்து கலந்திருக்கிறோம். இப்போ தொடர்ந்து நாங்கள் அதை லட்டை உருண்டையாக்கி அதை எப்படி பிடிக்கிறோம் என்று சொல்லி பார்க்கலாம்.
உருட்டுவோம். இப்போ கையில் லைட்டாக நெய்யை தொட்டுட்டு ஃபஸ்ட் ஒன்றை பிடிச்சு பார்த்தோம்னா எங்களுக்கு தெரியும் அது ஓகே அப்படிப்பட்டதுன்னு சொன்னால் இப்போ பதம் சரி என்று அர்த்தம்.
சரி,
அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் நெய்யோ சுடுதண்ணியோ விட்டு எங்களோட கையால் பிடிபடக்கூடிய மாதிரி பதம் வந்ததுன்னு சொன்னால் ஓகேயான பதமாக இருக்கும். இது பிடிக்கல. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணுமென்று நினைச்சேன்னா மறந்துட்டேன்.
கட்டாயம்.
என்னென்னா, எங்கட வீட்டு நவராத்திரி பூசை நடக்குது தானே, தெரியும் தானே, கொலு வச்சிருக்கிறோம், எல்லாரும் பூசை செய்கிறோம்ண்டு.
ஆமா, எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ நேற்று எங்கட வீட்டை கொஞ்சம் ஆட்கள் வந்தவையல்.
ஆ
அப்போ வந்து பார்த்துட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்து சாமி கும்பிடுவினம் தானே. அப்போ சாமி கும்பிடக்குள்ள வந்து சொல்லிச்சினோம், எங்களுக்கு இங்கே வரைக்கிலேயே ஒரு கோயிலுக்குள்ளே வர்ற ஒரு ஃபீல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிச்சினோம்.
எங்களுக்கும் வாசல்ல வர்ற பொழுது அப்படியான உணர்வு வந்துவிடும்.
அப்போ நான் சொன்னேன், சரி ஏன் அப்படி சொல்கிறீங்கள் என்று சொல்லி என்று கேட்டதுக்கு சொல்லிச்சினோம் என்னென்னா, நீங்கள் அடுக்கி இருக்கிற முறைகள், அலங்காரங்கள் அது எல்லாமே நல்லா இருக்குது. இது எல்லாத்தையும் விட எங்களை உண்டு அப்படியே இழுக்குதுன்னு சொல்லிச்சினோம். என்ன இழுக்குது, நாங்கள் காந்தம் ஒன்றும் வைக்க இல்லையே அப்படி என்று நான் சொன்னேன்.
என்னவா இருக்கும், எதுவா இருக்கும்?
சொல்ல அவையிலே சிரிச்சு போட்டு சொல்லிச்சினோம், நீங்கள் பூசையிலையும் சரி அந்த பூசைக்கு ஆரம்பத்திலையும் சரி நீங்கள் கொளுத்தி வைக்கிற சாம்பிராணின்ற வாசம் எங்களை வந்து இழுக்குது அப்படின்னு சொல்லிச்சினோம். அப்போ நான் சரி, நான் படுற இன்பத்தை மற்றவர்களும் பெறத்தானே வேணும்.
கட்டாயம்
அப்போ அதால் நான் என்ன செய்தேன்டாக்கென்ற உடனே அவைக்கு பூசை முடிஞ்சு போகல அவைக்கு வந்து எங்கட சாம்பிராணியை காட்டி, இதை பாருங்க, நான் எங்கட வேல் பிராண்ட் சாம்பிராணி தான் நான் பூஜைக்கு பாவிக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி அந்த சாம்பிராணி வாங்கினீங்கன்னா உங்களோட வீட்டை வாராக்களையும் அது நல்லா இழுக்கும்னு சொல்லி என்று சொன்னேன்.
உருட்டு
அப்போ அந்த விஷ விஷயத்துல எனக்கு அவியல் சொன்னது சந்தோஷமா இருந்துச்சுது. சரி, அதை உங்களோட பகிரணும் என்று எனக்கு தோணிச்சு. அதால சரி இது உருட்டுற நேரத்துல அதை பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னேன்.
மிகச் சிறப்பு, நல்ல சிறப்பான செய்தி. நாங்கள் லட்டு உருட்டுகிறோம் இல்லையோ, நன்றாக தான் நிகழ்ச்சியை உருட்டி கொண்டிருக்கிறோம். அதனால ஒரு உண்மையிலே நறுமணம் மிகுந்த ஆன்மீக சூழலை தரக்கூடியதாக.
இல்லை, இது உண்மையா நடந்த விஷயம்தான். நான் எதுக்காகவும் சொல்லவில்லை. நிஜமாக அவர்கள் வந்து கேட்டதற்கு நான் அவர்களுக்கு சில பேரை பார்த்திருக்க முடியாமல் இருக்கலாம் என்றதுக்காக என்னட்ட அப்படி பொக்ஸ் இருந்தது. அப்போ அதால் அந்த பொக்ஸை காட்டி இப்படித்தான் இருக்கும், பச்சை கலர் பெட்டி வேல் பிராண்ட் இருக்கும் என்று சொல்லி கொடுத்தேன்.
நேயர்களே, நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது இது. நாங்கள் நிகழ்ச்சிக்காக மட்டும் சொன்ன விடயம் அல்ல, உண்மையாகவே இதனுடைய நறுமணம் அந்த ஆன்மீக சூழலை தரக்கூடியதாக இருப்பதால் தான் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
இதை கட்டாயம் நேயர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, இந்த நிறுவனத்தார் அவசியம் பார்க்க வேண்டும். தொடர்ந்து நாங்கள் இந்த வேல் சாம்பிராணி மற்றும் கற்பூரம் நிறுவன நிறுவனத்தாருடைய அனுசரணையோடு நாங்கள் இப்பொழுது இன்றைய மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே அவல் லட்டு செய்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப அழகாக கையில உருட்டி நாங்கள் பார்ப்பதற்கும் அழகாக ஒரு சத்தான ஒரு இனிப்பு பண்டமாகத்தான் இது அமைந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப நல்லா
இப்போ உங்களுக்கு இதை பார்க்க அவல் மாதிரி தெரியுதா?
இல்லை, அவல் மாதிரி தெரியல.
தெரியல. அப்ப உங்களுக்கே தெரியலைன்னா உங்களை விட சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும்?
இல்லை, ஐயோ கட்டாயம் சத்தியமா தெரியாது.
ஆஹ் அப்ப அவைகளுக்கும் இதுல வந்து நாங்க வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ஏலக்காய், முந்திரி எல்லாம் சேர்த்து அதோட கூட சத்தான அவல்.
பொட்டுக்கடலை
இப்போ உங்களுக்கு வெள்ளை அவல் இல்லைன்னா நீங்க சிவப்பு அவல் கூட இதுல சேர்த்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அதை விட சர்க்கரை எல்லாமே நாங்க இதுல போட்டிருக்கிறதால சின்ன பிள்ளைகளுக்கும் இது ஒரு சத்தான பொருள். அப்ப நீங்க ஒரு மாலை நேரத்துல ஒரு டீ கொடுக்கும் போதோ அல்ல ஒரு பால் கொடுக்கும் போதோ கூட இதுல ஒரு உருண்டையும் கொடுத்தா அந்த பிள்ளைக்கு இது என்னன்றே தெரியாது, அவலன்றே தெரியாது.
அவல் தெரியாது.
கடை கரண்டை வாங்கி சாப்பிட்டுட்டு சரி நல்லா இருக்குன்னு இன்னொன்று கொடுங்கோன்னு கேட்டு வாங்கி சாப்பிடும்.
எக்ஸ்ட்ராவா இன்னும் ஒன்று கூட கேட்கும்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற Capital Tharisanam எங்கள் அன்பான நேயர்களும் நீங்களும் வீட்டில் செய்து சுவாமிக்கும் படைத்து உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருக்கும் கொடுத்து நீங்களும் நல்ல பேர் வாங்கிக் கொள்ளுங்க.
தொடர்ந்து நாங்கள் இந்த அவலிலே தயாரித்த லட்டுவை வந்து அப்படி நிவேதனத்திற்கு ஏற்றமாகி ஒரு குவளையிலே ஒரு எடுத்து வைத்திருக்கிறோம். அம்பாளுக்கும் நிவேதித்து விட்டு தொடர்ந்து நாங்களும் சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே இன்னும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் வாமதேவ சிவசதீவன். வணக்கம் நேயர்களே.
இது Capital Tharisanam தயாரிப்பு.